ஆடி தீர்வு நோய் வரும் என்று யாருக்கு பயப்படணும்? நான் யாருக்கு பயப்படணும்? யாருக்கு யாருக்கு யாருன்னு கேக்குறேன்.
ஏய் வாத்தா, ஏய் ஏய் அடி அம்மா, ஏய் என்னடி அம்மா பவுடர், ஏய் நம்ம என்னடி, ஏய் இப்படி என்னடி, ஏய் ஏய் வாத்தா என்னடி, ஏய் என்ன நினைச்சுக்கிறா வாத்தா உன்னை போட்டுக்கின்னு, ஆ ஆ உன் பொண்டாட்டியா போட்டுக்கணும்.
யாருக்கு? ஏய் ஆ அப்படி கேக்குறான். யாரை போட்டுங்கண்ணா? யாரை போட்டுங்கண்ணா? போட்டுங்க என்ன உக்கார் போ.
ஏய் என்ன உங்க வீட்டுக்கார மாதிரி நினைச்சியா நீ?
ஐயா
ஏய்
ஐயா
ஓ
இவ்வளவு வச்சுதான் நான் சொன்னேன்
அது மட்டும் கிடையாது.
என்னண்ணா
முளையிலே கிள்ளி வாங்கணும்னு.
தமிழ்நாட்டில முனையிலே போ
அதான்
ஐயா அது மட்டும் கிடையாது, நான் சொன்னதை கேளுங்க.
போ. ஆ ஏன்
ராவண கும்பகர்ணன் அந்த நலமுள்ள இந்திரஜித்து அந்த ராவண கும்பகர்ண அந்த நலமுள்ள இந்திரஜித்து அவன் எப்படித்தான் வாழ்ந்தாரையா தெரியுமோ? அப்பேற்பட்ட தென்னிலை ஆட்சி புரியக்கூடியவர் ராவணேஸ்வரன் என்று சொல்வார்கள்.
ஓஹோ
முன்னமேற மதம் முடிச்சு அந்த தேவலோகத்தை சிறுபிடிக்க போனாங்களாம்.
சரி.
அப்பேற்பட்ட சிறுபிடிக்க காலத்திலேயே அவங்க மயிறு குழியுமா போய் சேர்ந்தாங்க ஐயா.
ஆ ஆ ஆ
அதனால போக வேண்டாம்.
அப்ப இவர் என்ன இவர் என்ன செத்துருவாருன்றியா?
ஓஹோ
நீ தாலி அறுத்துருவன்றியா?
ஆமா,
ஆ தாலி அறுத்தான்னா அறுத்துட்டு போ, அந்த கழுத்து மண்டை என்கிட்ட கொடுத்துரு.
நான் என்ன பண்ண போறா?
அண்ணா கோவில் இல்லைங்க.
அது எவ்வளோ மொண்டாடி தான் அண்ணா கூட.
ஏய் நான் தான் கேட்கலாம் முன்னாடி அவன் போனா போய் போறான்.
ஏய் என்ன ஒரு பையன் எங்க ஜோடி போடுறது?
டீ குடிக்கலான்னு.
டீ குடிக்க பாத்தியா?
ஐயா டீ டீ குடிதான் போலாம்.
டீயா குடிக்க போற? டீ ஜோடி போட்டு போட்டு ஜோடி போட்டு போ ஜோடி.
ஐயா
துணி தூக்குடி
அடே
அதனால ஐயா ஆபத்து வரும்.
அவ சூத்துல
ஆடி போக வேண்டாம் என்று
எனது மன்னா உனக்கு எது மதிதான் என்னதோ ஐயா என்ன மாதிரியும் கெட்டி இப்படி பேச வந்து இப்படி பேச வந்து இப்படி சொல்வது தப்பிதம் அல்லவோ? இப்படி சொல்வது தப்பிதம் அல்லவோ? அது கட்டு போய் பேசுற.
என்ன சொல்?
நான் சொல்றது கேளு.
யாரு யாரு?
போவாத போவாத.
நானு.
ஆமா நான் சொல்றது கேளு.
நீ சொல்றத நான் கேட்கணும்.
ஒரு பொண்டாட்டி சொல்ல ஆம்பளை கேட்கறதுல.
ஏன்டி நீ சொல்றத?
ஐயா இரு இரு, அவன் கேட்கறவன் தான் கேட்பாங்க.
ஆ ஓ என்ன?
சரி, இப்ப ஒண்ணும் கிடையாதுங்க. வா, ஒரு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்க, ஒரு ஜுரம் அடிக்குது, ஒரு காயலாகாது.
ஆமா ஜோரம் அடிக்குது, காயிலாகாது.
இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டும் போனோம், கூட்டும் போய் முடியாத ஆள் வந்து இருக்கிறாங்கன்னு வச்சுக்க, அந்த மாத்திரை வாய் கசக்கும் போகும், உடம்பு சரியில்லாத ஆள்.
ஆமா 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 ஆ
அந்த ஆளுக்கு உடம்பு சரியில்லாத என்ன கொடுக்கலாம்? டாக்டர் பிரெட்டு விட்டுரு, அதெல்லாம் இங்கிலீஷ் இது கஞ்சி தான்.
ஒரு கஞ்சியோ பிரெட்டோ கொடுக்கலாம். ஒரு கஞ்சி கொடுக்கலாம். ஆமா ஆமா
நீ ஆயிரம் காலங்கள் வந்தாலும் அந்த கஞ்சிக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன கொடுக்கணும்?
ஊருக்கு ஊருக்கு என்ன கொடுப்பாங்க?
ஊறுகாய் எதனா கொடுப்பாங்க.
ஆமா
ஆ, அவங்க வந்து உடம்பு சரியில்லாதவங்க ஒரு கஞ்சியை ஊறுகாய் கொடுத்தா தொட்டுக்குன்னு சாப்பிடுவாங்க.
ஆமாங்க.
இவன் தான் இந்த மாதிரி கிடக்குறானே வீணா போனவன், இவன் அந்த நான் கஞ்சியை குடிக்க மாட்டேன், இந்த ஊறுகாயை தொட்டுக்க மாட்டேன், நான் அத்தை தான் துண்ணுவேன், அங்கே தான் போவேன் வேலைக்கு தான் தோப்புக்குன்றான்.
ஆ
ஆ, நீ எதுக்காக விட்டு லோல் போட்டு கிடக்குற?
ஏய்,
உனக்கு வந்து நான் பார், உனக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கி கொடுக்குறேன்.
அத்தான் துண்ணுவேன், இதான் துண்ண மாட்டேன்னா என்ன பியடா துண்டுறேன் நானு?
யாருங்க? என் ஜாமா என் ஜாமா ஏன் ஜாமா ஏன் என் ஜாமா
பவுத்து சோ துண்டுறேன் நானு. மொக்க அச்சாம்பாரா சாடு எப்படி மொக்கால சரி ரைட்டா கொஞ்சம் சிறப்படும்.
என் ஜாமா ஏஜமா ஏங்க அவ போனா போய் போறான், நம்ம என்ன செத்தா போக போறோம்?
உன் ஜாமான் எந்த பசங்க? ஓ ஓ ஆ ஆ சத்.
ஏ பொட்டா, ஏ பொட்டா, என்னடா பொட்டா, பொட்டை பையன் ஏடா பாண்டி கொடுக்குற?
ஏய், யார கேட்டவ?
உன்னை பொட்டன் கேப்பனா? உன்னை பொட்டன் கேப்பேன், என்ன புறம்பாடு கேட்பேன், உன்னை கேட்பேன், என் வாயில கேட்பேன், உன்னை கேட்பேன், உன்னை நான் கேட்பேன்.
ஆ சபாஷ்.
எம்மா தொடப்பு கட்ட மாதிரி மீச வச்சுக்கிறாரு. தொடப்பு கட்ட ஆ
ஆ தொடர்.
டேய், உனக்கு ஒன்று தெரியாது, அது அது பாதி வாங்கிக்க போற, அதை தான்
ஏதா பாத்ரூம் கழுவுத்துக்கா?
பார்த்து போற.
ஏய், நான் தனித்து செல்லவில்லை,
பொட்டை அடிக்கிறதுக்குடா. அழைத்து தரவில்லை.
ஆமா.
என் தம்பி உள்ளான் படை கஞ்சான்.
ஆ தம்பி உள்ளான் படைக்கு சொறி கஞ்சான்.
ஏய், எந்த படம்? டேய், என் தம்பி இருக்கிறான் நீலமேகன், அவனோடு சேர்ந்து செல்கிறேன்.
தம்பி ஊழமுகன் தானே? ஊழமுகன்.
அம்மாளே, நீ சென்று எங்க போகக்கூடாது,
ஏன்னா ஒரே ஆளா ஒரே ஆளா போக கூடாது,
ஆ
நான் சென்று
ஒரே ஆளா.
ஆ நீங்க பயப்பட வேணாம்.
சென்று வருகிறேன், பயப்படாதே. ஆ
என் பொண்ணு
அது இருக்காது, ஐயர்கிட்ட சொல்லி வை.
எதுக்கு
எப்படி என்ன கரை சேர்த்து முடிவு பண்ணிட்டீங்க?
இல்லைங்க, நம்ம ஊர்ல நீங்க வந்த உடனே பின்ன உங்களுக்கு சிம்மாசனத்துல உட்காந்த உடனே என்ன பண்றது? பட்டம் கொடுக்குறல்ல. ஆ
ஆ நல்ல பிள்ளை. ஏய், ஏன்டா கம்யூனிட்டி பட்டம் கொடுக்கணும், சங்கு ஊதுறீங்கன்னா
இது நல்ல தகவலுங்க.
சங்கு ஊதுறதா?
ஆ
டேய், நம்ம ஊர்னா ஊர்றா ஊர் நம்ம ஊரு கம்மி எங்கன்னா போய் குந்து.
மேல கொந்த
போறீங்களா?
ஏய், என்னடா நம்ம ஊரு?
ஐயா போய் வரும் மன்னவாரே, உங்கள் பொண்டாடிக்க சரணம். போய் வரும் மன்னவாரே, பொண்டாடிக்க சரணம். ஐயா போய் வரும், ஐயா போய் வரும், ஐயா போய் வரும், ஐயா போய் வரும் மன்னவாரே, உங்கள் பொண்டாடிக்கே பாத்து
ஏன் நீங்க செத்தா போட்டோம், இன்னும் மாறல சேர்ந்து என்ன?
ஏன் மாறல அடிக்கல. நீ நான் பயப்பட மாட்டேன், தம்பி கொண்டு போறீங்களா?
ஆ தேவைடா இங்கே நீ சென்று என்
மகாராஜா
அம்மாண்ட சங்கு பிடிமே நான் பாத்துக்கண்டா. மகாராஜா ஊ மூ பண்ணா சங்கு பிடிக்கிறாங்க உனக்கு. அப்ப கூட
மானாட மழுவாட மதியாட புனலாட அவாட இவாட இவளைத்து நான் போவேன்.
சங்கில தீய வைக்க.
உங்களை எப்படி நீட்டி படுக்கு போட்டு அடிக்கிறதா?
ஆ ஆக எங்க சோழி முடிச்சுன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்ப கரை சேர்த்து தான் போவ நீ.
ஆமா, இந்த பாரு, படுக்க வச்சு அடிக்கிறதுன்னா ஈஸியா வேலை முடிஞ்சிடும்.
ஏன் வீட்டுக்கார அணை முடிக்கிறதுடா.
ஐயா,
இந்த காலில் ரெண்டு கருவாடு, அந்த காலில் ரெண்டு கருவாடு கட்டி விட்டுனா வேலை முடிஞ்சிடும்.
ஏன் என்ன என்ன பண்ண போறீங்க?
அது மாதிரி இழுத்து போட்டு போவோம் நாயே.
கருவாட்டை கட்டி விட்டு நாய் இழுத்து மேடக்கிற நானு. டேய்
இன்னும் ஒரு பத்து வருஷத்துல அந்த காலத்தான் நடக்க போகுது. இப்பதான் குழந்தைங்களாம் இட்டு போய் அறக்குறானுங்க, அப்புறம் பெரியவங்களாம் இட்டு போய் அறுப்பானுங்க.
டேய், நீ சற்று என் தம்பி மகனை சீக்கிரம் அழைத்து வா.
ஆ.